ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த இன்றைக்கு நாம் தேவனை ஆராதிப்பதற்கு இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே நாம் எல்லாரும் கடந்து செல்வோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட நான் பேசுகிறேன். ஒருவேளை நீங்கள் ஆராதனைக்கு போகாமல் இருப்பீர்களானால் தயவாக நீங்கள் கடந்து செல்லுங்கள். கர்த்தரை நீங்கள் ஆராதியுங்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையை கர்த்தர் நமக்கு மிகவும் வலியுறுத்தி சொல்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று நான் சொன்ன பொழுது மன மகிழ்ச்சியாய் வந்தேன். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதென்பது அது ஒரு பெரிய மன மகிழ்ச்சி. நீங்கள் அந்த மன மகிழ்ச்சிக்குள்ளே போவில்லையானால் கர்த்தர் ஆமென் உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். என்னையா எனக்கு மன மகிழ்ச்சி, சபைக்கு போய் என்னாச்சு, சர்ச்சுக்கு போய் என்னாச்சு, ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நீங்க வெம்பி போய் மிகவும் மன வருத்தத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையின்படி மன மகிழ்ச்சியோடு போங்கள். ஒருவேளை இருதயத்திலே துக்கம் இருக்கலாம், கவலை இருக்கலாம், மன வேதனை இருக்கலாம். நீங்கள் மன மகிழ்ச்சியோடு கூட நான் கர்த்தரை ஆராதிக்க போகிறேன் என்று உங்கள் இருதயத்திலே நீங்கள் நினைப்பீர்களேயானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஆலயத்திற்கு போய் திரும்பி வரும்பொழுது ஒரு பெரிய மன மகிழ்ச்சி உங்கள் இருதயத்தை நிரப்பும். உண்மையாகவே கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது போல மனமகிழ்ச்சியோடு செல்லுங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவருக்கு மனமகிழ்ச்சியா இருக்கக்கூடிய இடங்கள் அரண்மனையிலே அநேக இடங்கள் உண்டு. அவருக்கு ஆடல் பாடல் நடனங்கள் எல்லாம் இருக்கிறது. அரண்மனையிலே சகல வசதிகளும் இருக்கிறது. ராஜா மனமகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார் என்றால் அநேக காரியங்களை செய்வதற்கு உதவியாட்கள் இருக்கிறார்கள். ஆனால் தாவீது ராஜா அவருக்கு அது மனமகிழ்ச்சியாக இருக்கவில்லை. அவருக்கு மனமகிழ்ச்சி எல்லாம் எது தெரியுமா? கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவது. உங்களுக்கும் அந்த மனமகிழ்ச்சி இருக்கிறதா? நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு தைரியமாய் செல்லுங்கள், சந்தோஷமாக செல்லுங்கள். உண்மையாக சொல்லுகிறேன், உங்கள் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு பெரிய மனமகிழ்ச்சி உங்களை ஆளுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எங்க நான் போவது என்று எனக்கு தெரியவில்லையே, என் ஆலயத்திலே பயங்கரமான பிரச்சனையில் இருக்கிறேனே, நான் ஆலயத்துக்கு போகவா வேண்டாமா, கர்த்தரை ஆராதிப்பதா வேண்டாமா என்று குழப்பத்தோடு இருக்கீங்களா? ஒரு குழப்பமும் இல்லை. நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போக போய் கொண்டிருந்தீர்களோ அதே ஆலயத்துக்கு செல்லுங்கள். அங்கேதான் உங்களுக்கு தேவையான ஆகாரம் இருக்கிறது. அங்கேதான் உங்களுக்கு தேவையான போஷாக்கு இருக்கிறது. அங்கேதான் தேவன் உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை உங்கள் மேய்ப்பன் மூலமாக கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.